எனது அன்பு நேயர்களே வணக்கம். கடகராசி அன்பர்களே, ரூச்சக யோகத்தில் செவ்வாய் அமைந்திருந்து துவங்கக்கூடிய வாரத்திலே செவ்வாய் குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தை தந்து அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பு. குரு பகவான் பதினோராம் இடத்திலே இருக்கிறார். ஆட்சி பெற்ற செவ்வாய் குருவோடு சுக்கிரனுடைய நிலையிலே இணைந்து இருப்பது இப்போது லாபம் நிச்சயம் வரும். ஆனால் சுக்கிரன் உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய நிலையிலேயே உங்களுடைய ராசியிலே இப்போது அமர்ந்திருந்தாலும் கூட புதன் பகவானோடு அந்த இடத்தில் இருக்கக்கூடியது சிறு மதி மயக்கம் என்றாலும் கூட மன நிலையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்திவிடும், மகிழ்ச்சிகளிலே குறைபாடை தந்துவிடும். ஆகையினால் தெளிவான ஒரு முடிவை எடுத்து நல்ல விஷயங்களை சாத்வீக நிலையிலே செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளும் போது மிகப்பெரிய வெற்றிகளை லாபமாக தரும். அது மன நிம்மதி ஒரு லாபமாக இருக்கும், தன வருவாய் ஒரு லாபமாக இருக்கும். இதே சமகாலத்திலே பாக்கிய நிலையில் ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படுகிறார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் மற்றும் அஷ்டமஸ்தானம் இந்த இரண்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியிலே பயணம். ராகு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்திலே பயணப்படும் போது ஆழமான அடித்தளத்தை சிந்தித்து யோசித்து அமைக்கும் போது வெற்றியை தரும். அதுவும் அது நேர்மையான சாத்வீக முறையில ஒரு திட்டத்தை மாற்றி அமைக்கும் போது வாழ்க்கை, கல்வி, திருமணம், செல்வ வளம், தொழில் இவற்றிலே மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி பாக்கிய நிலைகளிலும் தந்தைக்கும் வெற்றியை தரும். இதே பாக்கிய நிலையிலே ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்து பயண காலம் என்பது எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வாரத்தில் துவங்குகிறது. இது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலத்திற்கு மெது மெதுவாக உங்களுடைய நிலைகள், அதாவது புதிய சிந்தனையை நீங்கள் புகுத்த வேண்டும், பாக்கியங்களை பெற வேண்டும். தந்தை வழி அனுகூலம், தந்தைக்கு நன்மை என்றால் புதிய திட்டங்களை நேர்மையான வழியிலே சாத்வீக முறையிலே பயன்படுத்தி உங்களுக்கு நன்மை அடுத்தவர்களுக்கும் நன்மை என்று இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக வெற்றியை தரும். இந்த காலத்தில் பாக்கிய நிலைகள் பெறுவதற்கு, அதாவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு உங்களுடைய ஒர்க் Life பேலன்ஸ், உங்களுடைய வேலை மற்றும் அதாவது வேலை கூட உங்களுடைய சுய வாழ்க்கைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆதாரமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த பொருளாதார ஈட்டலுக்காக அலையக்கூடிய விஷயங்கள் மற்றும் சொந்த குடும்பத்திற்கு சொந்த குடும்பத்திற்கு பணம் சம்பாதிக்க வெளியிலேயே இருந்து விட்டால் அந்த வெளியில் சம்பாதித்த பணத்தை குடும்பத்தில் செலவழிப்பதற்கு நேரம் என்பது இருக்க வேண்டும். செலவழித்தாலும் அந்த செலவழிக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களோடு உங்களுடைய நேரத்தை செலவழிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் கஷ்டம்.
ஆகினால் வேலைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு சமநிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சமநிலை மட்டுமே மனநிலையிலே அற்புதத்தை ஏற்படுத்தும். சந்திரன் உங்களுடைய ராசியிலேயே இருந்து துவங்கக்கூடிய வாரம். அது மட்டுமல்ல, புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய நேரத்திலே நல்ல விஷயங்களை கேட்டு தெய்வ மார்க்கத்திலே இருக்கும்போது, இல்லங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய சிவாலயம் அல்லது பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் போது வெற்றிக்கான வழிகள் துவங்கும். உங்களுடைய முயற்சிகளிலே நேர்மையான முயற்சிகள் இருக்கும்போது மட்டும் வெற்றியை தரக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த வாரம் என்பது அமைகிறது. இந்த வாரம் அல்ல, இந்த தொடர் வரக்கூடிய வருஷங்களும் அப்படித்தான் இருக்கும். சிலருக்கு மூட்டு வலி, அஜீரண வாய்ப்பு இவையெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். ஆலோசனையின்றி எதையும் செய்யாதீர்கள். ஆலோசனை என்பது உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களினுடைய ஆலோசனையை பெற வேண்டும். ஏதோ ஒரு வழக்கு அல்லது ஏதோ ஒரு மருத்துவம் என்றால் அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு ஆலோசனை தருகிறேன் என்று உங்களுக்கு நல்லது சொல்வது போன்று ஒரு திசை திருப்பி உங்களை சிக்கலிலே சிக்கவிடக்கூடிய வருடங்களாக இந்த கடந்த வருடங்கள் அமைந்திருக்கும். காரணம் என்னவென்றால், சனி பகவான் இருந்த அந்த கண்டக சனி நிலை இப்போது அஷ்டம சனி நிலை. அஷ்டம சனியில சனி பகவான் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி மூல திரிகோணம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்போது சாத்வீகமற்ற முறைகளிலே நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சற்று உக்ரம் பெற்று திரும்பி தரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சற்று சங்கடத்தை தந்துவிடும். மன நிலையிலே சற்று மன அழுத்தத்தை தந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. ராகுவினுடைய பயனை பயணத்தை பற்றி சொன்னேன். உத்திரட்டாதி நட்சத்திர பயணம். இதிலே உங்களுடைய திட்டங்களையும் கொள்கைகளையும் திருத்த வேண்டியிருக்கும். அப்படி திருத்தி செயல்படும் போது வெற்றிக்கான வாய்ப்பையும் தரும். பிடித்த ஒரு அடம், அதாவது பிடித்த விஷயம் இதுதான் என்று ஒரு முரட்டு லட்சியத்தோடு தேவையற்ற விஷயத்துல ஈடுபட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு வெற்றியை தராமல் சென்றுவிடும். இப்போது உங்களுடைய திட்டத்தை மாற்றும் போது வெற்றி என்பது இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் உதவுவார்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள். இப்போதுதான் தெரியும், உற்றார் உறவினர் நண்பர்கள் மிகுந்த நெருக்கமான குடும்பத்திலும் கூட அண்ணன் தம்பி அக்காள் தங்கை தந்தை தாய் கூட உங்களுக்கு மானசீகமாக உதவவில்லை, உங்களிடமிருந்து ஏதோ உதவிகளை அவர்கள் பறிக்க பார்க்கிறார்கள் என்று புரியும் போது சற்று மன வருத்தம் இருக்கும். மன வருத்தம் வந்தாலும் கூட உங்களுடைய நிலைகளை தாழ்த்தி கொள்ளாமல் சாத்வீக எண்ணத்தோடு மன ரீதியான அழுத்தங்களை தாண்டி, உடல் ரீதியாக சோர்வுகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்தும் தாண்டி வெற்றிக்கான வாய்ப்புகளுக்கு தொடர் முயற்சி என்பது உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை தரும். நீங்கள் பிரச்சனையை தேடி செல்லக்கூடாது. முதல் விஷயம். பிரச்சனைகள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து விலகுவதற்கு நல்ல ஆலோசனை பெறுங்கள். தேடி வரக்கூடிய பிரச்சனைகளினால் மன நிலையில் அழுத்தம் ஏற்பட்டு முடங்கி கிடந்து விட்டால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு சற்று சிக்கல் ஏற்பட்டு விடக்கூடிய அமைப்பு. ஆனால் அற்புத நிலை என்ன? குரு பகவான் பதினோராம் இடத்திலே இருக்கிறார். லாபத்தை தரக்கூடிய நிலையில ஒரு சுபர் இருக்கிறார்.
ஜூலை பன்னிரண்டு முதல் ஆட்சி பெற்ற செவ்வாயும் கூட குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தை பதினோராம் இடத்திலே அமைத்து தந்துவிடும். இந்த பதினோராம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த குருமங்கள யோகம் என்பது உங்களுக்கு அற்புதங்களை நிச்சயமாக செய்யும். மாணவர்களுக்கு இதுவரை புரியாத விஷயமாக இருந்தது கூட புரிந்து நல்ல கல்வி பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. நீங்கள் நினைத்த பள்ளி கல்லூரிகளிலே இடம் கிடைக்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று முயற்சி செய்தால் இப்போது அது கிடைக்கக்கூடிய அமைப்பு. முதலிலே சற்று தடை தாமதம் என்பது போன்று இருந்தாலும் கூட இந்த வாரத்திலே எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் நிச்சயமாக ஒரு வெற்றியை தரக்கூடிய அமைப்பிலே இருக்கும். வேலைக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றியை தரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். காதலிலும் கூட இதுவரை ஏதேனும் தங்கு தடை தாமதங்கள் இருந்தால் அது வெற்றியாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமண உறவுக்குள் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக அது ஒரு சுமூகமான ஒரு முடிவை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். முயற்சிகளிலே நிச்சய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்திலே. ஆனால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு நல்லதை மட்டும் நினைக்க வேண்டும். அடுத்தவர்கள் உங்கள் முயற்சியிலே கெடக்கூடிய அமைப்பு என்றால் நிச்சயமாக எதிர்வினை பலன்களை தரக்கூடிய கிரக நிலைகளாக அமைகிறது. அதனால் சற்று கூடுதல் கவனத்தோடு முயற்சிகள் எடுப்பது வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, கல்வியிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, செழிப்பு மற்றும் குழந்தைகளினுடைய விஷயத்திலும் பல நிலைகளை சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பிலேயே புதன், சுக்கிரன், குரு இணைந்து இருக்கக்கூடிய, அதாவது கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோச்சார நிலை என்பது அப்படி அற்புதமாக கட்டமைத்து தருகிறது. ஆகையினால் இந்த நிலைகளை பயன்படுத்தி வெற்றிக்கான வாய்ப்பை நீங்கள் பெற வேண்டும். மன ரீதியான அழுத்தம் என்றால் உடனடியாக தெய்வ நம்பிக்கையோடு மனதை அமைதி செய்து கொள்ள யோகா, தியானம் போன்றவற்றை செய்வது வெற்றிக்கான முயற்சிகளுக்கு நிச்சயமாக ஒரு படி மேலே செல்லக்கூடிய அமைப்பை தரும். முயற்சிகள் சற்று தடைபட்டாலும் கூட ஏற்றத்தை தரும். ஏனென்றால் ஒன்பதாம் இடத்து ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போது எது உங்களுக்கு தேவை இல்லையோ, எது உங்களுக்கு பாக்கியமாக அமையாதோ அதை தடுத்து சிறப்பான திசையில உங்களை மடைமாற்றும். அதற்கு உங்களை நீங்கள் தகவமைத்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்திலே பேச்சை இனிமையாக வைத்திருங்கள். இல்லை என்றால் குடும்பத்திற்குள் சிக்கல் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பை பெரிதளவிற்கு இந்த வாரத்திலே எதிர்பார்க்காமல் உங்களால் இயன்ற உதவிகளை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு செய்வது சிறப்பாக அமையும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.